ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. ஸோ kait coin staking பிளானில் ஆறுநூற்றி இருபத்தி மூணாவது நாளாக எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் எனக்கு கிடச்சிருக்கு. என்னுடைய ஒரு நாள் ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு kait coin ப்ளஸ் எனக்கு லெவல் ஒன் மற்றும் லெவல் டூ பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது kait coin. ஸோ டோட்டலாக ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஆறு kait coin. ஒரு kait காயினோட price two point seven one பார்த்தீங்கன்னா அப்போ கேல்குலேஷன் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ரூபாய் என்னுடைய ஒரு நாள் இன்கம். ஸோ என்னுடைய kait coin staking பிளானில் என்னுடைய ஒன் டே இன்கம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ரூபா. ஸோ கண்டினியூஸாக ஆறுநூற்றி இருபத்தி மூணு நாட்களாக எனக்கு இது கிரியேட் ஆகிருக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான அப்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல்லான ஒரு நியூ பிளான் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க, ரெட் டைமண்ட் பிளான். ஸோ இது என்ன, ஏற்கனவே இருக்கிற பிளானுக்கும் இந்த பிளானுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, ஆர்ஓஎஸ் டெய்லியும் கிடைக்கக்கூடிய ஆர்ஓஎஸும் ப்ளஸ் Capital ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு எவ்ரிடே உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஸோ அப்போ மந்த்லி எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்டிங்கன்னா five point five five percentage உங்களுக்கு கிரியேட் ஆகும். இந்த பிளானில் மினிமம் எவ்வளோ வித்ட்ரா சாரி டெபாசிட் பண்ண முடியும், அதாவது நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா மினிமம் டென் தௌசண்ட் kait காயின்லேருந்து நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஆர்ஓஎஸ் மட்டும் தேவை, ஆர்ஓஎஸ் இல்லாமல் Capital வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் தேவைன்னா உங்களுக்கு மந்த்லி த்ரீ பர்சன்ட் பிளானும் இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பிளானும் இருக்குது. அது ஆர்ஓஎஸ் மட்டும் வரும். அந்த பீரியட் மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய Capital வரும். பட் ஆனால் இந்த ரெட் டைமண்ட் பிளான் புது பிளான் பார்த்தீங்கன்னா ஆர்ஓஎஸ் ப்ளஸ் Capital ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் மந்த் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ உங்களுக்கு அந்த முப்பத்தி ஆறு மாதமும் monthly five point five five point five five percent உங்களுக்கு மந்த்லி மந்த்லி உங்களுக்கு கிரியேட் ஆகும். அது எவ்ரிடே உங்களுக்கு கிரியேட் ஆகும், ஆர்ஓஎஸ் ப்ளஸ் Capital. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வந்து ஒரு ஒன் லேக் காயின் நீங்கள் வந்து இதில் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு two X two X staking income இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிளானில் மினிமம் டென் தௌசண்ட் kait காயின்லேருந்து ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ நீங்கள் யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. டேரெக்டாக kairaa எக்ஸ்சேஞ்சில் போங்க, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுங்கள், கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுங்கள், பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்களாகவே ஐஎன்ஆர் டெபாசிட் பண்ணி காயினை வாங்கி உங்களுடைய kait coin staking அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம், ரெட் டைமண்ட் பிளானை சூஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ இந்த kait coin staking அக்கௌண்ட்டோட சைன்அப் ரெஃபரல் லிங்க்கும் kairaa எக்ஸ்சேஞ்சோட ரெஃபரல் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது அதில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுல இல்லை காயினை பை பண்ணுறதுல உங்களுக்கு எந்த டவுட் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள். என் number nine zero two five four six five three seven five. இதான் என்னுடைய WhatsApp நம்பர். ஓகேங்களா? ஸோ என்னுடைய ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக Call பண்ணுங்கள். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளான், ரெட் டைமண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா five point five five percent per monthly முப்பத்தி ஆறு மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மினிமம் வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் kait coin வந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னுடைய லைவ் வித்ட்ரா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நம்மளுக்கு கிரெடிட் ஆகக்கூடிய ஆர்ஓஎஸ் இன்கம்மை kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம அதை லைவாக செல் பண்ணி ஐஎன்ஆரை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்மளுடைய kait coin staking அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு இது என்னுடைய ஃபஸ்ட் அக்கௌண்ட் இது. என்னுடைய kait coin staking அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த நாலு கோடை டச் பண்ணி ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட்ஸை கிளிக் பண்ணி ஆர்ஓஎஸ் வித்ட்ரான் கீழே இருக்குது பாருங்கள், ஆர்ஓஎஸ் வித்ட்ரா. அந்த ஆர்ஓஎஸ் வித்ட்ரா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்ட்ரா பண்ணுற பேஜ் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த பேஜில் எவ்வளோ காயின் இருக்குது, எவ்வளோ வித்ட்ரா பண்ண முடியும், எவ்வளோ மினிமம் வித்ட்ரா எல்லாமே உங்களுக்கு அங்கே ஷோ ஆகும். ஸோ இப்போ என்னுடைய பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐம்பத்தி மூணு kait coin இருக்குது. So please note your current balance is limited to withdraw with minimum of five hundred. Five hundred kait coin minimum இருந்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும், நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ஆறாயிரத்தி ஐம்பது ரவுண்ட் ஃபிகரில் டைப் பண்ணுறேன். வாலெட் அட்ரஸ், ஓகேங்களா? வாலெட் அட்ரஸ் எங்கே எடுக்கணும்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு வாலெட்டை கிளிக் பண்ணி kait காயினோட டெபாசிட் அட்ரஸை எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணணும். வேறு காயின் அட்ரஸ் நீங்கள் பே பேஸ்ட் பண்ணுற போகிறீங்க, அதை கேர்ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதான் என்னுடைய kairaa exchange ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ கீழே வந்து பாருங்கள், ஹோம், ட்ரேட்ஸ், ஆர்டர்ஸ், வாலெட். வாலெட்டை கிளிக் பண்ணுறேன். ஃபியாட் கிரிப்டோன்னு இருக்குதுங்களா, அதில் கிரிப்டோ கிளிக் பண்ணி இந்த ஹைட் ஜீரோ அமௌண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா kait coin வரும். ஸோ இல்லைன்னா நீங்கள் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணினா கடைசியாக கூட உங்களுக்கு இருக்கும். இது பாருங்கள், kait இருக்குங்களா, இங்கே டெபாசிட் கொடுங்க. டெபாசிட் கொடுத்தீங்கன்னா இந்த டெபாசிட் அட்ரஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். அட்ரஸ் வந்து காப்பி ஆகிட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கள், kait coin staking ஆப்பில் போயிட்டு இந்த வாலெட் அட்ரஸ் இடத்துல நீங்கள் பேஸ்ட் கொடுங்க. ஓகேங்களா? பேஸ்ட் கொடுத்துட்டு process your request two percent deduction போக நம்மளுக்கு மீதி காயின் நம்மளுடைய எக்ஸ்சேஞ்சுக்கு வரும். ப்ராசஸ் your request கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் மெயில் ஓடிபி, டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு இது ரெண்டும் என்ட்ரு பண்ணணும். இந்த ரெண்டுமே என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய காயின் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கேட்குது. சக்ஸஸ் ஆகிடுச்சு. Your request of withdraw has successful been completed. ஓகேங்களா? ஸோ என்னுடைய வித்ட்ரா வந்து நான் இப்போ எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இந்தமாரி என்னுடைய செகண்ட் தேர்ட் அக்கௌண்ட்டையும் நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அனைத்து அக்கௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச ஸ்டாக்கிங் இன்கமான ஆர்ஓஎஸ் இன்கம்மை kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ காயின் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காயினை வந்து எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணுறதுன்றதை லைவாக நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டாக்கிங் இன்கம்மை எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எக்ஸ்சேஞ்சுக்கு வந்ததுக்கப்புறம் லைவாக உங்களுக்கு செல் பண்ணி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐஎன்ஆரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஜென்யூனாக இன்கம் கொடுக்குற ஸ்டாக்கிங் இன்கம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நியூ பிளான் பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் பிளானில் மினிமம் டென் தௌசண்ட் காயினில் நீங்கள் இந்த பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா R O S return on staking income plus capital ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு எவ்ரி மந்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five point five five percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். முப்பத்தி ஆறு மாதம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கேபிட்டலும் ப்ராஃபிட் ரெண்டுமே சேர்ந்து எவ்ரிடே உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். என்னென்ன ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா விபின்ற ப்ராஜெக்ட், பிக்னோன்ற ப்ராஜெக்ட், சோலார் என்எஃப்டி, அதாவது பிசிக்கல், அதாவது வெர்ச்சுவல் என்எஃப்டிக்கு ஈக்குவலாக உலகத்திலேயே பிசிக்கல் அசட் கிரியேட் பண்ண ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் நம்மளுடைய கைராவோட இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய சோலார் என்எஃப்டி ப்ராஜெக்ட். ஸோ இந்தமாரி இந்த கைட் காயினில் நிறைய ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. அப்கமிங்கில் நிறைய ப்ராஜெக்ட் வரப்போகுது. ஸோ இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்கள் இந்த ரெட் டைமண்ட் பிளானில் மினிமம் ஒரு டென் கே ஒரு டென் தௌசண்ட் கைட் காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். எவ்ரி மந்த் உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். Minimum withdraw five hundred coin வந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு எந்த வித சந்தேகம் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். ஏன் நான் மீண்டும் சொல்கிறேன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங்ஸ் பண்ணப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி.
ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு staking platform. Own crypto exchange மட்டும் இல்லாமல் எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆன ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. So இது மட்டும் இல்லாமல் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. E B bill, mobile recharge, gas bill இதுக்கெல்லாம் நீங்கள் kait காயினை ப பயன்படுத்தி பே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த வித சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எனக்கு Call பண்ணலாம். என்னுடைய number nine zero two five four six five three seven five. என்னுடைய kait coin staking sign up referral லிங்க்கும் கீழே இருக்குது, சைன்அப் பண்ணிக்கோங்க. kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் கீழே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக யாருக்கிட்டையும் காயின் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக எக் எக்ஸ்சேஞ்சிலே போய் காயின் வாங்கிக்கலாம். ஓகே ஓகேங்களா? Okay friends, thank you.